ஒரு சிறு பேதமின்றி உன்னை எப்படி பார்க்கிறாரோ, ஒரு மனுஷன் அவர்கிட்ட போனா எப்படி பார்க்கிறாரோ அப்படியே ஒரு நாய் போனா, ஒரு காக்கா போனா, ஒரு மயில் போனா, ஒரு பாம்பு போனா, எல்லாருக்கும் பேதம் இல்லாத அன்பை காட்டுபவன் தான் சத்குரு. சத்குருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவன்லாம் சத்குரு ஆயிட முடியாது, சத்தியம் ஆக முடியாது. சத்குரு என்றால் அர்த்தம் என்னென்றால், உன்னை ஒரு பார்வை பார்த்தவுடன் உன்னுடைய கம்ப்ளீட் தலையெழுத்து ஜாதகம் எல்லாத்தையுமே மாறி போயிடும். அதாவது அவர் வேணும்னு செய்யறதில்ல, அவர்களுடைய சந்நிதியின் மகிமை அந்த மாதிரி. இப்போ நான் வந்தால் எப்படி ஆர்கெஸ்ட்ரா இருக்கிற ரூமுக்குள்ளே நுழைஞ்சா எப்படி கப் சிப்புன்னு சைலன்ஸ் ஆகுதோ, நான் சைலன்ஸ்ன்னு சொல்லலை, ஆனால் அப்படி அமைதியாயிடுறாங்க. அமைதி ஆகுவதைப் போல அது சந்நிதி மகிமை. பகவானுடைய சந்நிதி மகிமை என்னவென்றால், காக்காக்கு மோட்சம் கொடுத்தவன் எவனாவது இருக்கானா உலகத்தில்? நாய்க்கு மோட்சம் கொடுத்தது யாராவது இருக்காங்களா? பசுவிற்கு, மயிலுக்கு, மானுக்கு, பாம்புக்கு பார்த்த பார்வையில் நடுங்கி போய் எத்தனை பேர் மோட்சத்தை கண்டிருப்பார்கள்? ரமண மகரிஷி அப்படிப்பட்டவர். அந்த பரம்பொருள் மண்ணிலே மனிதனாய் வந்தது அற்புதம், அற்புதம், அற்புதமே. எவ்வளவு பெரிய அற்புதம், எவ்வளவு லக்கி பிரைஸ் அவர் பேரை சொல்றதுக்கு நமக்கு எவ்வளவு. உலகத்தில் ஒருத்தரும் கிடையாது. இயேசுநாதர் மரணத்தில் இருந்தவனை எழுப்பினார். அதற்கப்புறம் அவன் என்ன ஆனான் என்று யாருக்கு தெரியும்? அவன் அனுபவிக்க வேண்டியதை இந்த மண்ணில் அனுபவிக்க வேண்டாமா? மறுபடியும் பிறந்தாக வேண்டும். நீ புண்ணியத்தை சம்பாதித்தாலும் பாவத்தை சம்பாதித்தாலும் நீ மறுபடி பிறந்துதான் புண்ணியத்தினுடைய பலனையும் பாவத்தினுடைய பலனையும் அனுபவிக்க வேண்டும். நீ புண்ணியம் பண்ணிட்டு சொர்க்கத்துக்கு போனா புண்ணியத்தின் பலன் முடிஞ்ச உடனே மறுபடியும் நீ இங்கே தான்ப்பா வரணும், இங்கே தான் வரணும், மனுஷனா தான் நீ பிறக்கணும். உலகத்தில் யாரும் கிடையாது பார்த்த பார்வையில் மோட்சம் கொடுத்தவர். இயேசுநாதர் எத்தனை பேருக்கு மோட்சம் கொடுத்தார்? புத்தர் எத்தனை பேருக்கு மோட்சம் கொடுத்தார்? யாருக்கு தெரியும்? ராமகிருஷ்ண பரமஹம்சர் எத்தனை பேருக்கு மோட்சம் கொடுத்தார்? நான் மத பிரச்சாரம் செய்ய வரவில்லை, என் உள்ளத்தில் அப்படி இருக்கிறது. அற்புதம், அற்புதம், அற்புதமே. அந்த பரம்பொருள் மண்ணிலே மனிதனாய் வந்தது அற்புதம், அற்புதம், அற்புதமே.